Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Singapore-ல இருக்கிற ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்ட் பற்றி தான். நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே கவர்மெண்ட் கட்டி கொடுத்த ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு. ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்னதான் அந்த ஹவுசிங் இதெல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பரான அந்த தண்ணி ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்துச்சு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் இல்லாமல் இருந்துச்சு. அதை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இந்த மாதிரி அவங்களுக்காண்டி கட்டி கொடுத்த வீடுகள் தான் இதெல்லாம். ஸோ இன்றைக்கும் இந்த சிங்கப்பூர் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னா இந்த ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டும் ஒன்று. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So நம்ம இப்போ இருக்கிறதோ பார்த்தீங்கன்னா மெரைன் பரேடில் இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மெட்ரோ இருக்குது, இந்த சைடு கார் பார்க்கிங் இருக்குது, அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மால் இருக்குது. ஸோ ஒரு HDB சுற்றியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் அந்த கனெக்டிவிட்டி வச்சு தான் பெரும்பாலும் இந்த HDBs எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோடைய வரலாறும் பார்த்தீங்கன்னா 1960ல் ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்ற ஒரு கமிட்டி ஃபார்ம் ஆகுது. அப்புறம் 1965ல் Singapore-க்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சிது. கிடச்சதுக்கப்புறம் இவங்க அங்கே இருக்கிற ஸ்லம்மில் உள்ள மக்களை அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு நினச்சி இந்த மாதிரி ஹவுசிங்ஸ்லாம் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துச்சு. ஸோ அந்த ஹவுசிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீன்னு கிடையாது, கம்மியான விலையில அவங்களுக்காண்டி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மெஜாரிட்டி மக்களை அந்த ஸ்லம் ஏரியாவிலேருந்து நிறைய பேர் HDBக்கு மூவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இந்த HDB வீடுகள் எல்லாத்தையும் நார்மல் மக்களுக்கும் சேல்ஸ்க்கு விட ஆரம்பித்தாங்க. நீங்கள் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே HDBயில் வீடு வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய இன்கம் ஒரு பர்டிகுலர் ரேஞ்ச் விட நல்லாவே ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா டிஸ்கவுண்டட் அமௌண்ட்லாம் கிடையாது. அதே இது இன்கம் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த சலுகை இருக்கும். ஸோ இந்த HDBயில் சப்போஸ் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு 100 வருஷத்துக்கு லீஸுக்கு கொடுப்பாங்களே தவிர்த்து கம்ப்ளீட்டாக அந்த ஓனர்ஷிப் நம்மளால் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த 100 வருஷம் மட்டும் அந்த வீடு உங்கள் பேரில் இருக்கும். அப்புறம் அடுத்தது வந்து இங்கே Singapore-ல பார்த்தீங்கன்னா நிலம் தட்டுப்பாடாக இருக்கிறனால லேண்ட் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கும்போது கவர்மெண்ட் இந்த மாதிரி HDB வீடெல்லாம் இந்த சிட்டிசன்ஸ்க்கு அப்புறம் ஸ்லம்மில் உள்ள மக்களுக்கு இப்படி கட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த லேண்டுக்குள்ள பிரச்சனையும் கம்மியாகுது இது மூலமாக. ஸோ முதல்ல இந்த HDB ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறதெல்லாம் ஒரு பிளாக்குள்ளே அத்தனை வீடுகள் இருக்கும். இப்போ இது 75ன்றது ஒரு பிளாக், அங்கே 76 பிளாக் நம்பரில் அத்தனை வீடுகள் பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே அப்படியே நம்ம போனோம்னா இந்த சைட் கம்யூனிட்டி ஏரியா இருக்கும். அப்புறம் இதெல்லாமே அந்த மெயில் பாக்ஸஸ். ஸோ அந்த HDBக்குள்ளேயே தான் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அத்தனை ஸ்டோன் பெஞ்சஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ராஷ் பின்ஸ் பாருங்கள் எத்தனை இது இருக்குன்னு அங்கங்கே. அது போக சின்ன சின்ன ஷாப்ஸுமே உள்ளே இருக்குது.
ஸோ 1990க்கு அப்புறம் கட்டின ஹெச்டிபிஸ்லாம் பெரும்பாலும் அந்த ஹவுசிங் போர்டுக்குள்ளே இந்த ஒரு ப்ளே இது இருக்குது, கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா, அதுக்கப்புறம் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் இது எல்லாமே இருக்குது. அப்புறம் உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, தண்ணி ஃபெசிலிட்டி முதற்கொண்டு எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்கு அதெல்லாமே உண்மையிலே வரப்பிரசாதம் தான். அதே மாதிரி இப்போ அந்த வருஷங்கள் போக போக இன்றைக்கி வரைக்குமே புது புது ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்ட்ஸ் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. 1965இல் ஆரம்பித்தது இப்போ வரையுமே புது புது ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒன்று கட்டியிருக்கிறது கூட இன்னுமே எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ், லேட்டஸ்ட்டாக இப்போ என்ன ஃபீச்சர்ஸ் தேவையோ அதோட தான் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும், மெட்ரோ பக்கத்துலேயே இருக்கும். அவங்க வீட்டுக்கு போனால் அந்த ஸ்டாண்டில், பஸ் ஸ்டாண்ட்லேயோ மெட்ரோலேயோ இறங்கி அப்படியே உள்ள கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு இங்கே எல்லா மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும்.